இப்போ யாரும் வந்து நீங்கள் நடிக்கிறதை நிறுத்திட்டு தான் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லலை. அவருக்கு என்னன்னா, ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சோம்னா இதுவும் போயிடும் அதுவும் போயிடும், அப்போ கான்ஃபிடென்ட்டாக ஒரு இடத்துக்கு வருவோம்னு அவர் நினைக்கிறார். அதனால தான் சினிமா வேணான்ட்டு வர்றாரு. அவசியமே இல்லை, நீங்கள் அங்கே நடிச்சுக்கிட்டே இங்கே வரலாம். இன்னொன்று, சினிமாங்கிறது வந்து அரசியலுக்கு பயன்படுகிற ஒரு டூல். அதை விட்டுட்டு நீங்கள் ஏன் வந்து இது என்னுடைய கடைசி படம்னு அறிவிக்கணும்? அதெல்லாம் அவசியமே இல்லை. கொஞ்சம் அவசரப்பட்டு அறிவிச்சிட்டாரு. இப்போ விஷால் நடிகர் சங்கத்தை கட்டிட்டு தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு கல்யாணமும் பண்ண முடியாமல் கட்டடத்தையும் கட்ட முடியாமல் அவஸ்தைப்படுறாருல. ஸோ அந்த மாதிரி இவர் இதுதான் என் கடைசி படம்னு சொல்லிட்டு அங்கே அரசியலையும் ஜெயிக்க முடியாமல் போயிடுச்சுன்னு வச்சிங்களேன், அது ஒரு பெரிய நெருக்கடி. ஸோ அது ஏன் இப்படி பண்ணாருன்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குன்னு.
ஓகே, இன்னைக்கு அவருக்கு இருக்கிற நெட் வொர்த் எவ்வளோ சார்?
ஒருத்தெல்லாம் நம்ம சொல்ல முடியாதுங்க. என்ன இப்போ நம்ம போய் சர்வே எடுக்கிறோம், இங்கே எல்லாத்துலேயுமே கரப்ட் ஆகி போச்சு. இப்போ ஒவ்வொரு சேனலுமே ஒவ்வொரு சர்வே கணக்கு சொல்லுது. ஒரு சேனல் வந்து ஒரு இருபத்தி மூணு பர்சன்ட் எடுப்பாருங்குது, ஒரு சேனல் அஞ்சு பர்சன்ட் தான் எடுப்பாருங்குது. அப்புறம் நீங்கள் எதை நம்புவீங்க? இப்போ நம்ம போய் தனித்தனியாக எடுக்க முடியாது. நான் ஓவராலாக போகிற இடங்கள்ல கேட்பேன். இப்போ நான் வெளியூர்லாம் போகிறேன்னு வைங்களேன், இந்த உங்கள் ஏஜில் இருக்கிற பசங்கள்கிட்ட கேட்பேன், யாருக்குமா ஓட்டு போடுவேன் அப்படின்னா விஜய்க்கு தான் சொல்கிறாங்க. அதனால் நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, ஒரு குறைந்தபட்சம் வந்து ஒரு அறுபது சீட்டாவது ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தோணுது. அதுவும் வந்து நம்முடைய அறகுறை அறிவை வச்சு தான் நம்ம இப்படி முடிவுக்கு வரோம். அரசியல் புலனாய்வு புலிகள்லாம் இங்கே இருக்காங்க, பெரிய அரசியல் சாணக்கியர்கள் இருக்காங்க. அவங்க எடுக்கிற முடிவு என்ன, அவங்க பார்க்குற பார்வை என்னன்னு ஒன்று இருக்குது.